பேராசிரியை ரமாதேவி அவர்கள் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற மாணவிகளை தவறான வழிக்கு இட்டுச் செல்வதாக புகார் வந்து அதன் பேரில் அந்த அம்மையார் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதை விசாரிப்பதற்காக கவர்னர் அவர்கள் அவசர அவசரமாக ஒன் மேன் கமிஷனை அமைத்திருந்தார்கள். அந்த ஒன் மேன் கமிஷன் என்ன கண்டுபிடித்தது என்பதை இதுவரை வெளியிடவில்லை. கவர்னர் அவர்களுக்கும் ரமாதேவிக்கும் நிர்மாதேவி நிர்மாதேவிக்கும் ஏதாவது இந்த விஷயத்தில் தொடர்பு இருக்கிறதா இல்லையா என்பது தெள்ளந்தெளிவாக தெரியவில்லை. காங்கிரசினுடைய ஆட்சியின் போது ஆந்திராவிலே கவர்னராக இருந்த என் டி திவாரி அவர்கள் மீது இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட போது சோனியா காந்தி அவர்கள் உடனடியாக அவரை பதவியிலிருந்து நீக்கினார்கள். அதுபோல் இங்கேயும் மோடி அவர்கள் செய்திருக்க வேண்டும், ஆனால் செய்யவில்லை. மாறாக திருடனே எப்படி நீதிபதியாக போட்டுக்கொண்டால் எப்படி ஆகுமோ அதுபோல் கவர்னரே ஒரு ஒன்மேன் கமிஷனை அமைத்திருக்கின்றார். அதை பற்றிய செய்திகள், அது என்ன முடிவு, என்ன ஆராய்ந்து அதில் என்ன அவர்களுக்கு உண்மை புலப்பட்டது என்பதை உடனடியாக வெளியிட வேண்டும். ஒருவேளை கவர்னர் அவர்களுக்கும் நிர்மலா தேவிக்கும் தொடர்பு இருப்பது உண்மை என்று சொன்னால் உடனடியாக கவர்னர் அவர்கள் பதவி விலக வேண்டும். அவரை மோடி அவர்கள் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும்.
இப்போ நரேந்திர மோடியை வந்து கொலை செய்ய வந்து மா மாவோயிஸ்டுகள் சதி செய்ததாக ஒரு தகவல் வெளியாகுது. அதை பற்றி என்ன?
இல்லை, மாவோயிஸ்டுகள் யாரை கொலை செய்ய முயன்றாலும் அது தவறுதான். கண்டிப்பாக மாவோயிஸ்டுகள் தீவிரவாதிகள், அவர்களை கண்டிப்பாக எந்த விதமான நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் தடுக்க வேண்டியது, அடக்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தினுடைய பொறுப்பு.
இல்லை, அதில் வந்து அருண் ஜேட்லி ஒரு கருத்து சொல்லும்போது சொல்றாரு, அதாவது மாவோயிஸ்டுகளை வந்து ஒரு சில அரசியல் கட்சிகள் தான் வந்து பயன்படுத்துது பிஜேபிக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ம் ம் அருண் ஜேட்லி அவர்கள் இப்போதுதான் சிறுநீரக சிகிச்சை முடிவு பெற்று அலுவலகத்துக்கு வந்திருக்கின்றார். அதுவே இன்னும் கொஞ்ச நாள் ஆன பிறகு அவர் என்ன சொல்கின்றார் என்று பார்ப்போம். அதற்கேற்ப பதில் சொல்லுவோம். இப்போது அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம்.
இன்றைய நீட் தேர்வு பிரச்சனைக்கு வந்து ரெண்டாயிரத்தி
நீட் தேர்வு பிரச்சனைக்கு ஒரே வழி, தமிழகத்தில் நீட் தேர்வு நடத்தக்கூடாது. தமிழக மாணவர்களுக்கு நீட் தேர்வு நடத்தக்கூடாது. அது ஒன்றுதான் நிரந்தரமான தீர்வாக இருக்க முடியும்.
இப்போ தமிழக காங்கிரஸ் தலைமையில் ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கும் வாய்ப்பு
மாற்றங்கள் ஏற்படுமாயின் ராகுல் காந்தி அவர்கள் அறிவிப்பார்.
இல்லை இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏதாவது கருதுறீங்களா?
நான் இருக்குன்னு எப்படி செய்ய வேண்டிய பொறுப்பு என்பது செய்ய வேண்டிய அதிகாரம் படைத்தவர் ராகுல் காந்தி அவர்கள். ஆகவே ராகுல் காந்தி அவர்கள் யாரை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் மாற்ற முடியும். யாரை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் புதிய தலைவராக போட முடியும்.
இல்ல, இப்ப செயல்பாடு திருப்தி அளிக்கிறதா திருநாவுக்கரசர்?
அதை பற்றி நான் செய்தியாளர்களிடம் பேச விரும்பவில்லை. தமிழக காங்கிரஸ் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் சோர்வாக இருக்கின்றார்கள் என்பது உண்மை. அதை பற்றி நான் விரிவாக இங்கே பேச விரும்பவில்லை.
காரணம் என்ன சார்? சோர்வா இருக்க காரணம் என்ன சார்? தலைமை சோர்வா இருக்க காரணம் என்ன சார்?
சோர்வுக்கு காரணம் குளுக்கோஸ் பத்தவில்லை. காங்கிரஸ் தொண்டர்களுக்கு வேலைகள் கொடுத்தால் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் காங்கிரஸ் தொண்டர்களுக்கு எந்த விதமான வேலை வாய்ப்பு திட்டமும் தமிழகத்தில் தரப்படாத நிலையில் அவர்கள் சோர்வாக இருக்கின்றார்கள்.
தமிழகத்தை தரலீங்களா? தமிழக தலைவர் தரலீங்களா வேலை? தமிழக தலைவர் தரலீங்களா வேலை கொடுக்கலீங்களா?
தமிழக
நான் யாரையும் குறிப்பிட்டு தனிப்பட்ட முறையில் சொல்ல விரும்பவில்லை. பொதுவாக காங்கிரஸ் தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் சோர்வாக இருக்கின்றார்.
சார், இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் பிரணாப் முகர்ஜி கலந்துக்கிட்டது ஒரு விமர்சனமாயிருக்கு.
கண்டிப்பாக அது தவறு. பிரணாப் முகர்ஜி அவர்கள் தன்னுடைய கடைசி காலத்தில் இப்படி திசை மாறி போயிருப்பது வெட்கக்கேடானது. காங்கிரசால் பல பதவிகளை, உயர் பதவிகளை அவர் பெற்றிருந்தவர். இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸை விட்டு வெளியேறி காங்கிரசுக்கு எதிர்ப்பாக போரா எதிர்ப்பாக நடவடிக்கையில் ஈடுபட்ட அவரை மீண்டும் சோனியா காந்தி அவர்கள் காங்கிரஸில் சேர்த்து அவருக்கு மிகப்பெரிய பதவிகள் எல்லாம் தந்து கடைசியில் ஜனாதிபதியாக அமர வைத்து அழகு பார்த்த அவரை இன்றைக்கு காங்கிரசுக்கு துரோகம் என்பதை விட இந்திய மக்களுக்கு, இந்தியாவுடைய மதச்சார்பற்ற கொள்கைக்கு துரோகம் இழைக்கின்ற வகையில் ஆர் எஸ் எஸ் சென்றிருக்கின்றார். அதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன்.
தமிழக அரசுடைய செயல்பாடு
ஜீரோ தான். தமிழக அரசினுடைய செயல்பாடு என்பது ஜீரோ தான். அவர்கள் நடவடிக்கைகள் எல்லாம் போவதற்குள் எவ்வளவு சுருட்ட முடியுமோ அவ்வளவு சுருட்டி கொண்டு போக வேண்டும் என்று அவர்கள் நடவடிக்கைகளை அமைத்து
ஓபிஎஸ் இபிஎஸ் கம்பேர் பண்ணும்போது எப்படி?
ரெண்டும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்.
இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்தை எப்படி நீங்கள் கருதுறீங்க?
தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்தை ஒரு நீதிபதி பதவியிலே இருக்கின்ற ஒரு நீதிபதியே ஜாலியன் வாலாபாத்துக்கு ஒப்பானது என்று சொல்லியிருக்கின்றார். அவ்வளவு மோசமானது. அதை புதிதாக முளைத்திருக்கின்ற ஒரு அரசியல் தலைவர் என்று சொல்லிக் கொள்கின்றவர் அதை தீவிரவாதிகள் பங்கேற்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். அநேகமாக படம் வெளியாகிவிட்டது. அவர் இனிமேல் அடுத்த படம் வரும்போது மீண்டும் பேசுவார் என்று நினைக்கின்றேன்.
அது வரைக்கும் பேச மாட்டாங்க.
ரஜினி, கமல்.
அதுதான் அதுதான் சொல்றாங்க சார்.
ரஜினி என்று நான் சொல்லவில்லை.
இப்போ திருப்பதி கோவிலை அபகரிக்க முயல்வதாக வந்து மத்திய அரசு முயல்வதாக சொல்லி சந்திரபாபு நாயுடு குற்றம் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக அதை சந்திரபாபு நாயுடு அவர் சொல்லி இருக்கின்றார். நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றார். சந்திரபாபு நாயுடுடைய கருத்தை நான் வரவேற்கின்றேன். ஒவ்வொன்றாக எல்லா விஷயங்களிலும் மாநில விஷயங்களில் மத்திய அரசு தலையிடுவது என்பது நாட்டின் ஒற்றுமைக்கு கேடு விளைவிக்கக்கூடியதாக அமையக்கூடும். ஆகவே இந்த மாவட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக அணுக வேண்டும்.
ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரானது ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரானது தமிழ்நாடு போலீஸ் சார்.
எதுக்கு
Scotland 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 police.
Scotland police Tamil Nadu உலக புகழ் பெற்றது தமிழ்நாடு போலீஸ் சார். நான் பத்திரிகையாளர்கள் அவதூறாக பேசிய நடிகர் எஸ் வி சேகரை இவ்வளவு நாளாக கைது பண்ணாமல் இருக்காங்க.
ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு நிகராக தமிழக போலீஸ் என்பது ஒரு காலத்தில் இருந்தது. அது எஃப் ஏ அருள் காலத்தில், காமராஜர் காலத்தில் அது இருந்தது. இப்போது இருக்கின்ற போலீஸ் என்பது ஆளுங்கட்சியினுடைய கலெக்ஷன் ஏஜென்ட்டுகளாக, எடுபடிகளாக செயல்படுகின்றார்கள்.
சார், இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தேசிய கட்சிகளோட மாநில கட்சிகளுக்கு தான் முக்கியத்துவம் இருக்குன்னு ஒரு பரவலாக போயிருக்கு. அதை பத்தி
மாநில கட்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஆனால் கண்டிப்பாக காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்கும். ராகுல் காந்தி அவர்கள் தான் பிரதமராக வருவார்.
உதாரணத்துக்கு கர்நாடகாவிலே காங்கிரஸ் நம்பி இருக்கு.
என்னங்க?
உதாரணத்துக்கு கர்நாடகாவிலே மதச்சார்பற்ற ஜனதா தான் காங்கிரஸ் நம்பி இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லா மாநிலத்திலும் இருக்கு.
இல்லை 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 இல்லை. அதாவது கர்நாடகாவில் அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தமிழகத்தில் எப்படி ராதாகிருஷ்ண நகரில் காசு கொடுத்து ஓட்டு வாங்கினார்களோ அதே போல் பிஜேபி அங்கே காசு கொடுத்து ஓட்டு வாங்கி இருக்கின்றது. பிஜேபிக்கு தமிழகத்திலிருந்து அதிமுக ஓபிஎஸ் இபிஎஸும் சேர்ந்து ஐநூறு கோடி ரூபாய் தந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. போதும், இனிமேல் என்ன கேட்க?
தண்ணி தண்ணி பண்டாரம் தண்ணி.
ஜூன் பன்னெண்டு தண்ணி திறந்து விட முடியாதுன்னு சொல்லி சட்டசபையில் சொல்லியிருக்காரு முதல்வர். அது குறித்து உங்களோட கருத்து?
தண்ணீர் திறந்து விடவில்லை என்றால் விவசாயிகள் என்ன செய்ய வேண்டும்? விவசாயிகளுக்கு தண்ணீர் இல்லை என்றால் என்ன நிவாரணம்? ஏதாவது நிவாரண நிதியாக ஏதாவது ஏக்கராக்கு இவ்வளவு என்று கொடுக்க போகின்றார்களா என்பதையும் முதல்வர் அறிவிக்க வேண்டும். சரி. இப்போதைக்கு.